வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா வாழ்றீங்க அப்படின்னா, நீங்க எந்த ராசி நட்சத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த விஷயம் நடந்துரும், சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டாங்க, நடந்துருச்சுன்னா அதை வாழ பழகி கொள்ளுங்கள். அது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ள போக வேண்டாம். மகிழ்ச்சியை கடவுள் கொடுத்துட்டான்னா ஆனந்தமா ஏத்துட்டு போயிட வேண்டியதான். வாழ்வாதாரத்துல எவ்வளவு போராட்டம் தெரியுமா? ஒருவர் பணத்துக்காக போராடுகிறார், ஒருத்தர் அந்த பணத்தை காப்பாற்றுவதற்காக, ஒருத்தர் நிம்மதிக்காக போராடுகிறார், ஒருத்தர் வியாதியால் போராடுகிறார், தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதி எப்ப தீருன்னு போராடுறார், ஒருத்தர் திருமணத்துக்காக போராடுறார், ஒருத்தர் குழந்தை இல்லையேன்னு போராடுறார். இன்னும் சில பேரு வாழ்க்கையில நான் நினைச்சதெல்லாம் மாறி நடக்குதேன்னு போராடுறார். இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயம் போராட்டமா இருக்கு. போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்ம ஜாதக கட்டத்துல அந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது என்ன சொல்லுங்க பார்த்து அதற்கு தகுந்தபடி நாம் வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா போராட்டத்துல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம். இந்த போராட்டம் என்னத்தை நம்ம வாழ போறோம், என்னத்தை நம்ம மீள போறோம், எப்ப நம்ம ஜெயிக்க போறோம், எப்ப நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஆய்வு பண்ண ஆரம்பிச்சோம்னா மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியாம போயிடுவோம். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பழகிட்டோம்னா நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை துரத்தாது, கடுமையான பாதிப்புகள் நம்மளை துரத்தாது. எந்த விஷயமும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நடக்குது அப்படின்னாலே அது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். அப்ப அந்த நல்ல விஷயத்தை இன்னும் பல மடங்கு பெருக்கணும் அப்படின்னா நம்மளை பூஸ்ட் ஏற்றிக்கணும். இறை வழிபாடு, நல்ல வார்த்தைகள், சுத்தம். அடிக்கடி நம்ம சொல்லுவேன், நிறைய பேர் நீங்க நல்லா சென்றடிச்சுங்கன்னு சொல்லுவேன். ஒரு வாசனை அப்படின்னா அந்த இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னு அர்த்தம். வாசனையான இடம் எங்க இருக்கிறதோ அங்கே மகாலட்சுமியுடைய அருள் இருக்குன்னு சொல்லுவேன். நாம் சுத்தமாக ஆடை அணிவது, வீட்டையும் அலுவலகத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது, நாம நல்லா குளிச்சு சுத்தமா இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளை ஒரு ஒரு மெருகூட்டி கொண்டு போயிடும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடும். வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய புகழும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிடும், ஒரு புண்ணியமான நிலையை அடையக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிடும். எல்லாம் நம்மகிட்ட தான் இருக்கு. இன்னும் சில நண்பர்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து கடினமா உழைக்கிறேன், உழைப்பு என்பது நான் ஒரு துளி கூட குறை வைக்கல, ஆனால் என்னை விட அந்த அதுல உழைப்பே போடாதவங்க ரொம்ப சிறப்பாக சம்பாதிக்கிறாங்க.
அப்ப நான் இவ்வளவு உழைப்பு போடக்கூடியவன் என்னால சம்பாதிக்க முடியல. இதுல ஒரு டிஃபரன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா, இது ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குன்னா, நீங்க போடுறீங்க இல்லையா, அந்த இடத்துலதான் ஒரு சிக்கல் இருக்கு. என்ன இருக்குன்னா, வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பா கொண்டு போற இடத்துல, நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலுக்கு இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை கொஞ்சம் நல்லா ஆய்வு பண்ணி பாருங்க. கடுமையா உழைக்கிறோம், கடுமையா தொழில் செய்யறோம், எல்லாமே கடுமையா பண்றோம். ஆனால் அந்த இடத்தையும் அந்த வீட்டையும் நாம சுத்தமா வச்சுக்கல. அவன் கடுமையா உழைக்கல, ஆனால் அவன் இருக்கக்கூடிய இடம் மங்களகரமா இருக்கு, அவர் வீடு மங்களகரமா இருக்கு, அவர் நீட்டா அடிச்சு வேஷ்டி கட்டி நீட்டா பட்டை அடிச்சு துணர் வச்சு மங்களகரமா வந்து உட்கார்ந்துருக்காரு. அதுவே அவரை மங்களகரமான மனிதனாக மாற்றுகிறது. நாம் கடுமையாக உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு நினைச்சிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் அழுக்கு சட்டையோட தர்றோம். அழுக்கு சட்டை அழுக்கு வேஷ்டி அப்படின்னா யாரு? அது சனி பகவானுக்கு பிடிக்கும். சனி என்ன செய்வார்? மந்த தொழிலை தருவார்னு சொல்றோம் இல்லையா, அவர் மந்தத்தை ஏற்படுத்துவார். சனி உழைப்பை தரக்கூடியவர் மந்தத்தை ஏற்படுத்துகிறார். அந்த இடத்துல சுக்கிரனை சேர்த்துட்டோம்னா, சுக்கிரங்கிறது என்ன? நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை, நல்ல டீசெண்டாக குளிச்சுட்டு நல்ல பட்டை அடிச்சு பொட்டு வச்சு நல்ல சென்ட் அடிச்சு நீட்டாக உட்காந்தோம் அப்படின்னா பணம் அங்கே குமிய ஆரம்பிச்சிடும். உழைப்பு கம்மியாக இருந்தாலும் பொருளாதாரமும் பணமும் அங்கே குமியுது. நாம கடுமையாக உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழை நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விவசாய வேலைகளில் கடுமையாக உழைக்கிறவங்களா இருக்காங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்கிறதே தவிர அதுல மிச்சம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்களை வச்சு விவசாயம் செய்யக்கூடிய ஒருத்தர் இருப்பார். அவர் மூட்டை மூட்டையா கொண்டு அடுக்கி வைப்பார். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அவர் உழைக்கிறாரு, ஆனா இவர் இவங்களை வச்சு உழைக்கிறாரு. ஏதோ ஒரு விஷயத்தை அங்க சேர்த்திருக்காரு அவரு, இல்லையா? அப்ப அந்த பணம் பணத்தை சேர்க்கும், பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப இந்த பணம் பண